ஹாய் மக்களே, வணக்கம். Welcome back to our channel. இது Pasumaiveedu organic garden and vlog. வருஷத்தோட கடைசிக்கும் வந்துட்டோம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சும் முடிய போகுது. இன்றைக்கி டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி கடைசி நாள் இந்த வருஷத்தோட இந்த வருஷத்தோட என்னோட மாடி தோட்ட கார்டனோட அப்டேட்டு. ஸோ நம்ம நெய் மிளகாய் செடி ஸோ பயங்கரமாக சரசாரையாக வந்து காய்ச்சிட்ருக்கேன். அண்ட் விதைகளும் வந்து சேகரித்த ஆரம்பிச்சிருக்கேன். இந்த தைப்பட்டத்தில் வந்து எல்லாருக்குமே வந்து இந்த விதைகளை வந்து இந்த வாட்டி ஷேர் பண்ணலான் இருக்கேன். இங்கே பாருங்கள், ஒரு ஒரு நெய் மிளகாவும் இந்த வாட்டி வந்து நல்லா தரமாக காய்ச்சிருக்குங்க. ஸோ பார்க்கவே வந்து சீரியல் செட்டு போட்ட மாதிரி வந்து செடியே வந்து இருக்குது. அண்டு வெத்தலைவள்ளி கொடிங்க. ஸோ இதுவும் சூப்பராக வந்து கொடி பிடிச்சி மேலே வந்துட்டு இருக்காங்க. இவங்களை இன்னும் கொஞ்சம் ரெடி பண்ணோம் ரெடி பண்ணோன்னா பந்தலை பிடிச்சிருவாங்க. அண்ட் இந்த வாட்டி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தை பட்டத்துக்கு இப்போத்துலேருந்தே மாடி தோட்டத்தை தயார் பண்ணி வச்சுட்ட மண்கலவை எல்லாத்தையும். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா செறி ஊட்டப்பட்ட மண்கலவையாக வந்து நம்ம வந்து தயாரிக்கணும். அது இல்லாமல் கீழே ட்ரெயின் செல் மெட் மேட் வந்து கண்டிப்பாக போடணும். அப்போ தான் நம்ம சீலிங் எதுவும் டேமேஜ் ஆகாமல் இருக்கும். ஸோ இது கூட வந்து உயிர் உரங்கள் வந்து நம்ம ரெகுலராக நம்ம வந்து கலந்து இப்போவே வச்சாதான் தைப்பட்டத்துக்கு விதை ஊனும் போது வந்து செடி வந்து நல்லா வளரும். அண்ட் இது வந்து ஆல் டைம் தாய் மேங்கோன்னு சொல்லுவோம். ஸோ எல்லா சீசன்லேயுமே வந்து காய்க்கும். இது நம்ம மாடி தோட்டத்துலேயே வச்சுருக்கோம். அண்ட் வந்து நல்லாவே வந்து இவங்களும் வந்து சூப்பராக வந்துட்டு இருக்காங்க. நம்ம மாடி தோட்டத்தில் இருக்க ஸ்பெஷல் கத்திரிக்காய் ஸோ செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த கத்திரிக்காய் செடி என்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு ஏழுலேருந்து எட்டு வருஷம் மேலேயே இருக்குது. இதுலேருந்தே விதைகள் எடுத்து நான் எல்லா பட்டத்துக்குமே வந்து யூஸ் பண்ணுறேன். அண்ட் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க கத்திரிக்காய். ஸோ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், பார்க்கவே வந்து நல்லா சூப்பராக இருக்கும். அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா இட்லி பூச்செடிங்க. ஸோ இதுவும் வந்து சூப்பராகவே வந்து நம்ம மாடி தோட்டத்தில் எல்லா சீசன்லேயுமே வந்து இவங்க பூ கொடுப்பாங்க. இலைகள் கொஞ்சம் மஞ்சளாக இருக்குது. ஸோ கொஞ்சம் அவங்களுக்கு ஃபாஸ்பரஸ் சத்து எல்லாமே வந்து கொடுத்தோன்னா சரியாயிடுவாங்க. அண்ட் இது நம்ம மாடி தோட்டத்தில் இருக்க முல்லை செடிங்க. ஸோ இவங்களும் வந்து நல்லா சூப்பராக கட் பண்ணி விட்டோன்னே துளுத்து வந்துட்டு இருக்காங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா புது வரவு வியட்நாம் சாத்துக்குடின்ட்டு சின்ன செடியாக தான் வச்சோம். இப்போ நல்லா மரம் மாதிரி வளர்ந்துட்டாங்க. சின்ன பேரலில் தாங்க வச்சுருக்கேன். ஸோ இதுவும் வந்து சின்னதுலேயே வந்து நல்லா காய்க்க ஆரம்பிக்கும் வியட்நாம் சாத்துக்குடியை பொறுத்தவரையும். ஸோ இந்த கொய்யா செடி வந்து பார்த்திங்கன்னா தானாக முளைச்சதுங்க. அண்ட் இது நம்ம மாடி தோட்டத்தில் இருக்க சப்போட்டா செடி எல்லாமே வந்து பூ வைக்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ கொஞ்சம் தொழு உரம் அதுக்கப்புறம் மண்புழு உரம்லாம் கொடுத்தோன்னா சூப்பராகவே வந்து இவங்களும் வந்து பிஞ்சு பிடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஜான்வரிக்கு அப்புறம் தேமோர் கரைசல்லாம் கொடுத்தோன்னா ஃப்ரூட் வந்து செட் ஆக ஆரம்பிச்சிருங்க. ஸோ ரொம்ப சூப்பராக இருக்காங்க. அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு வெரைட்டி ஆஃப் வியட்நாம் ஆரஞ்சுன்னு சொல்லுவோம். ஸோ இதுவும் வந்து சின்னதுலேயே காய்க்குங்க. ஸோ செடியும் வந்து நல்லா புஷியாக வந்துட்டு இருக்காங்க. ஸோ இதுவும் நம்ம மாடி தோட்டத்தில் தான் வச்சுருக்கோம். அண்ட் இந்த வாட்டி வந்து பார்த்திங்கன்னா நிறையா பழச்செடியும் வந்து நிறையா இருந்ததில்ல. ஸோ அது எல்லாத்தையும் வந்து நம்ம வேற ஒரு தோட்டத்துக்கு வந்து மாற்றிட்டோம். அதுக்கான அப்டேட்டை வந்து நான் கூடிய விரைவில் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். இது நம்ம மாடி தோட்டத்தில் இருக்க வாட்டர் ஆப்பிள். ஸோ இவங்களும் வந்து நிறைய துளிர்கள் எடுத்துகிட்டு வராங்க. யூஸ்வலாக வந்து பிப்ரவரி மார்ச்லலாம் இவங்க வந்து சூப்பராக வந்து பூ எடுத்து பிஞ்சு வைக்க ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம மாடி தோட்டத்தில் இருக்க இந்த மருதாணி செடி ஸோ சூப்பராக இருக்குது. அண்டு இந்த வாட்டி இது கட் பண்ணி மருதாணி வந்து நம்ம வீட்டில் வந்து வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிப்பாங்க. அண்ட் மண்கலவை எல்லாமே வந்து தயாராக இருக்குங்க இந்த வாட்டி. அண்ட் ட்ராகன் ஃப்ரூட் செடி இந்த வாட்டியும் வந்து நல்லா இருக்குது. இந்த வாட்டி அந்த பந்தல் சாஞ்சிருச்சு. ஸோ அதனால் இந்த வாட்டி அதை வந்து நல்லா உயர்த்தி நல்லா அதுக்கு ஒரு சப்போர்ட் கொடுத்தா தான் அது நல்லா மேலே வந்து சூப்பராக நிற்கும். இல்லைன்னா சாஞ்சிருங்க. ஸோ ஃப்ரூட் சீசன் அப்போது ஃப்ரூட் வந்து சரியாக வராது. ஸோ அதனால் அதுக்கு வந்து கரெக்டான பந்தல் அமைப்பை வந்து தேவை. அண்ட் இது வந்து நம்ம மாடி தோட்டத்தில் இருக்க முருங்கை செடி. ஸோ இலைகள் பாருங்கள் எவ்வளோ பெருசு பெருசாக இருக்குது பாருங்கள். ஸோ ரெகுலராகவே வந்து நம்ம வீட்டு கீரைக்கெல்லாம் யூஸ் பண்ணிப்பாங்க. அண்ட் கீரை சூப் வைக்கிறதுக்கெலாம். அண்ட் இது வந்து முடக்கத்தான் கீரை, உங்களுக்கே தெரியும், ரொம்ப நல்லது எலும்புக்கு எல்லாமே வந்து. இதுவும் நம்ம மாடி தோட்டத்திலே வந்து இருக்குது. அண்ட் அப்படியே மாடி போய் ஏறினீங்கன்னா மேலே வந்து பார்த்திங்கன்னா திராட்சை கொடி காஞ்சி போய் இருந்ததுங்க. ஸோ சீசன் ஆரம்பிக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா குளிர் சீசன் ஆரம்பிக்கிறதுனால சூப்பராகவே வந்து நல்லா இலைகள்லாம் தளிச்சு வந்துட்டுருக்காங்க. அண்ட் யூஸ்வலாக இந்த மார்ச்குள்ளே வந்து பூ வச்சிரும்ன்ட்டு நான் இந்த வாட்டி நம்புகிறேன். அண்ட் நம்ம மாடி தோட்டத்தில் இருக்க ரோபோ ரோஜா பூ செடி இவங்களும் வந்து சூப்பராகவே வந்து ஃப்ளவர் எடுத்து நல்லா குளிருக்கு வந்து சூப்பராகவே அட்டகாசமாகவே வராங்க. அண்ட் இது வந்து இன்னொன்று ஒரு நெய் மிளகாய் செடி நம்ம மாடியில் வச்சுருக்கோம். ஸோ இதுவும் வந்து நிறைய பூக்கள் எல்லாமே வந்து வந்திருக்குங்க. ஸோ இதுவும் பிஞ்சு பிடிக்க ஆரம்பிச்சிரும். இந்த வாட்டி வந்து நெய் மிளகாய் வேட்டை தாங்க மாடி தோட்டத்தில். அண்ட் நம்ம மாடி தோட்டத்து மேலே இருக்க எல்லா வகையான செம்பருத்தி செடி. ஸோ ஃப்ளவர் பிளான்ட்ஸ் வந்து என் மாடி தோட்டத்தில் நிறைய இருக்கும். அண்ட் இது வந்து பாரிஜாத பூச்செடிங்க. ஸோ ஆல்ரெடி பாரிஜாதம் வளர்க்குறத பற்றி நம்ம சேனல்லே வீடியோ கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை பார்த்தீங்கன்னாவே ஈஸியாகவே நம்ம மாடி தோட்டத்தில் பாரிஜாத பூச்செடியை வந்து எப்படி வளர்க்கணும் எல்லாமே வந்து சூப்பர் டிப்ஸ் கொடுத்துருப்பேன். அதை ஃபாலோ பண்ணிங்கனாவே சூப்பராகவே வந்து வளரும். அண்ட் நம்ம மாடி தோட்டத்தில் இருக்க நாட்டு கொய்யா செடி உள்ளே வந்து சிவப்பாக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இவங்களும் வந்து அட்டகாசமாக வந்துட்டுருக்காங்க. அண்ட் ரெகுலராகவே வந்து பிஞ்சி பழங்கள் வந்து இவங்க கொடுத்துட்ருக்காங்க. ஸோ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அண்ட் இன்னும் பழுக்கலை, பழுக்கிறதுக்கு ரெடியாக இருக்குது. ஸோ இதுதாங்க நம்ம இந்த வருஷத்தோட லாஸ்ட் இயர் மாடி தோட்டம் அப்டேட்டு. ஸோ தைப்பட்டத்துக்கு இன்னொன்று ஒரு அப்டேட்டை வந்து நான் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். நன்றி, வணக்கம். எல்லாருக்கும் அட்வான்ஸ் நியூ இயர் விஷஸ்.